அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரிகளே, வணக்கம். இன்றைக்கி வந்து சோர்வான நோம்புகளும் திக்கும் குரானும் அல்லாவிடம் முதல் வரிசையில் இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ எல்லாரும் தான் நோன்பு வைக்கிறோம். நிறைய பேர் சோர்ந்து போவாங்க. ஆனால் சில பேர் சோர்ந்து போக மாட்டாங்க, நல்லா ஆக்டிவாகவே இருப்பாங்க. அந்த பள்ளிவாசலில் இருக்கிற இமாம், தொழுவ வைக்கிறவங்க, ஆஃபீஸ் குரான், இவங்கெல்லாம் நல்லா எப்போவுமே எப்போ போலவே இருப்பாங்க. நோன்பு வச்சுருக்குறாங்கங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. மற்றபடி மீதி நிறைய பேர், தொண்ணூறு பர்சன்ட் வச்சுக்கோங்க, எல்லாருமே சோர்ந்து போவாங்க. சோர்ந்து போகிறது எதுக்குன்னு கேட்டோம்னா, ஏன் அவங்க நோம்பு எல்லாம் முதல் வரிசையில் நிறுத்துகிறான் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து டீ குடிப்பாங்க, காஃபி குடிப்பாங்க, அடிக்கடி ஏதாவது நொறுக்கு தீனி சாப்பிடுவாங்க. அப்புறம் ஆண்களுக்குன்னா அந்த பீடி சிகரெட் பழக்கம் எல்லாம் இருக்கும். பெண்களுக்கு வந்து சில பெண்கள் பொடி போடுவாங்க, அடிக்கடிக்கு டீ சாப்பிடுவாங்க, அடிக்கடிக்கு காஃபி சாப்பிடுவாங்க. அவங்க ஏதாவது ஒன்று அவங்களுக்கு அது மென்னுக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பழக்கத்தில் இருப்பாங்க. இப்போ இந்த நோம்புக்காக அதெல்லாம் அவங்க தியாகம் பண்ணணும், சரியா? அந்த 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 பழக்கத்தெல்லாம் அவங்க கட்டுப்பாடுக்கு கொண்டு வரணும். அந்த மாதிரி கட்டுப்பாடுக்கு கொண்டு வரும்போது அவங்க சோர்ந்து போவாங்க, ரொம்பவே சோர்ந்து போவாங்க. வேறு ஒரு விஷயம், எல்லார் நோம்பும் ஒன்று தான், எல்லாரும் ஒன்றா தான் நோன்பு வைக்கிறோம். சில பேர் சோர்ந்து போகிறதுக்கு காரணம் அதுதான். அந்த பழக்கத்தை அவங்க வந்து கட்டுப்பாடாக வச்சு அதை விலக்கிட்டு இவங்க நோன்பு இருக்கிறதுனால அந்த நோன்புக்கு நிறைய பயன்களும் நிறைய பவரும் இருக்குது. அதனால் அல்லாஹ் அதை முதல் வரிசையை நிறுத்துகிறான். அதனால் தோழிகளே, நான் நோன்பு வச்சா நான் ரொம்ப சோர்ந்து போகிறேனே, எனக்கு முடியலையே, கஷ்டமாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் நோன்பு தான் முதல்ல அங்கே நிற்கும், சரியா? ஒன்றுமே பழக்கம் இல்லாதவங்க, டீ கிடையாது, காஃபி கிடையாது, நொறுக்கு தீனி கிடையாது, பொடி போடுறது கிடையாது, வெத்தலை பாக்கு கிடையாது, எந்த பழக்கமே இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு சாப்பாடும் தண்ணி ரெண்டு தான் அவங்க மிஸ் பண்ணுறாங்க. மற்றபடி வேறு எதையும் அவங்க மிஸ் பண்ணல. ஏன்னா அவங்கக்கிட்ட அந்த பழக்கம் இல்லை. அதனால் அவங்களோட நோன்பு, அவங்க வந்து ஆக்டிவாகவே தான் இருப்பாங்க. அவங்களோட நோன்பு ரெண்டாவது வரிசையில் தான் இருக்கும். இதை நல்லா கவனிச்சுக்கோங்க, யாருமே வருத்தப்படாதீங்க. நம்ம இந்த மாதிரி இருக்கணும், உங்கள் நோன்பு தான் அங்கே முதல்ல இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் அந்த திக்கி படிக்கிற குரான். என்கிட்ட ஒரு குழந்த படிக்கிறா, அவள் முடிச்சிட்டா, குரானை முடிச்சிட்டா. ஆனாலும் கொஞ்சம் திக்கி திக்கி படிப்பா. அதை என்கிட்ட கேட்டா, நான் இந்த மாதிரி செய்யலாமா ஆண்டி, நான் படிக்கலாமா, எனக்கு திக்கு வருதே, நான் கொஞ்சம் பெருசானா எனக்கு நல்லா வரும் இல்லையா அப்படின்னு சொன் கேட்டா. அப்போ நான் சொன்னேன், உனக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பாக நீ குரான் ஓது, உன்னோட குரான் தான் அங்கே முதல் வரிசையில் இருக்கும். ஏன்னா அல்லாஹ் வந்து திக்கி படிக்கிற குரானை ரொம்ப நேசிக்கிறான். எதுக்கு நேசிக்கிறான்னா, ஒரு ஒரு வார்த்தையும் ரெண்டு ரெண்டு தடவை உச்சரிப்போம். திக்கி பேசுகிறவங்க வந்து ஒரு ஒரு வார்த்தையும் ரெண்டு ரெண்டு தடவையாகவும் உச்சரிப்போம், மூணு மூணு தடவையாகவும் உச்சரிப்போம். அதனால் அல்லாஹ் மிகவும் சந்தோஷப்படுறான். அதை நினச்சி கவலைப்படாதீங்க. திக்கினாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது ஒரு ஒரு பேப்பராக இல்லை கால் பேப்பராக இல்லை ஒரு ஒரு ஐன் அது வரைக்குமாவது நீங்கள் படித்து ஓதி நன் பெறணும் அப்படிங்கிறது தான் என்னோட என்னோட இது. நான் திக்கி படிக்கிறேனே எப்படி ஆகும் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. திக்கிற குரான் தான் அல்லாஹ்வுக்கு முதல்ல பிடிக்கும், முதல் வரிசையில் அந்த குரான் தான் நிற்கும். அப்புறம்தான் எங்களை போல் உள்ளவங்களுக்கு ரெண்டாவதாக தான். இப்போ பாருங்கள், இப்போ எனக்கு எந்த பழக்கமும் இல்லை. அதனால் நான் நோன்பு வச்சாலும் யாருமே நம்பவே மாட்டாங்க. என் வீட்டுக்காரே நம்ப மாட்டார், நோன்பு இல்லையா இன்னைக்கு அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி. அதனால் இதை நீங்கள் நினச்சி கவலைப்படாதீங்க. சோர்வான நோன்பு ரொம்ப நல்ல நோன்பு. எல்லாத்தையும் நீங்கள் கட்டுப்படுத்தி வைக்கிற நோன்புக்கு பவர் ஜாஸ்தி. அதை நல்லா நினச்சிக்கோங்க. இன்னும் என்ன சொல்லணும்னா, நீங்கள் வந்து எல்லா தொழுகையும் காலையில் முடிச்சிடுறீங்க இல்லையா? முடிச்சுட்டு கடைசியாக ஒரு ரெண்டு ரக்காத்து தொழுவணும். எப்படி தொழுவணும்னா, நியத்து வச்சிரும். நியத்து கூட நியத்து வச்சுட்டாலும் கூட அப்போ கூட நீங்கள் அந்த நியத்தை வைக்கலாம். வச்சுட்டு என்ன சொல்லணும், அல்லாஹ் உனக்காக நான் நோன்பு வைக்கிறேன், இந்த நியத்தை நான் பண்ணுறேன், இன்றைக்கி இந்த நோன்பை நீ நல்லா எனக்கு உற்சாகமாகவும் பயனுள்ளதாகவும் நான் சோர்ந்து போகாமலும் எனக்கு அந்த பவரை எனக்கு கொடு, அந்த சக்தியை எனக்கு கொடு அல்லா, நான் அதுக்காக இந்த இந்த சக்தி எனக்கு வேணுங்கிறதுக்காக நான் ரெண்டு ரக்காத்து உனக்காக தொழுகிறேன் அப்படின்னு அந்த ரெண்டு ரக்கா தொழுவுங்க. பாருங்கள், கண்டிப்பாக உற்சாகமான நோன்பு உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே பார்ப்பீங்க, எல்லா வேலையும் செய்வீங்க, குரான் ஓதுவீங்க, ஒரு ஒரு சோர்வு இல்லாத தொழுவீங்க, நிறைய நிறைய தொழுவீங்க, என்னென்ன அமல் இருக்குது அதெல்லாம் தொழுவீங்க.